ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் Prithika Appa. நம்ம இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பத்தூரில் தான் இருக்கோம். இங்கே வந்து நம்ம திருவிழா வந்து ஃபங்க்ஷனுக்கு வந்து இன்வைட் பண்ணியிருக்காங்க. மதுரை சாப்பாடு தான் வேணும்னு கேட்டிருக்காங்க. சூப்பராக வந்து நம்ம பண்ணி கொடுத்துருவோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் ஊர் என்ட்ரன்ஸு. ஊர் என்ட்ரன்ஸ்லேயே சூப்பராக வந்து அமர்க்கலமாக வந்து லைட்லாம் வந்து போட்டு வச்சுருந்தாங்க. பார்க்குறதுக்கே பிரம்மாண்டமாக இருந்தது. அப்படியே வண்ண கலர் லைட்டும் சூப்பராக இருந்துச்சு. இந்த மாதிரி கரகம் வந்து இந்த பகுதியில் தான் வந்து இப்போ தான் முதல் முறையாகவே நான் பார்க்குறேன். இந்த கரகம் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அதே போல் வந்து அம்மனுக்கு கண் திறக்காமல் வச்சுருந்தாங்க. பூஜை பண்ணிட்டு தான் வந்து கண் திறப்பாங்க போல். அதுக்கு இடையிலே வந்து கிடா வெட்டினாங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 40-50 கிடாவுக்கு மேலே வெட்டினாங்க.
அண்ணே சொல்லுங்கண்ணே. ஆ அப்படியா? சரிண்ணே. சரிண்ணே. வேற எதுனா கால் பண்ணுங்க.
சாமி இது அம்மா சாமி பேரு என்ன? 10 விரல் மோதிரம் எத்தனை பேருக்கு ஆட்டம் இது பாதக தண்டை கொலுசு.
ஊறி விளையாடி முக்கியமையா பயணமேறி ஆடி விளையாடி ஆகிய பயணமேறி பெற்ற வேலையில அம்மா முத்து மாரியம்மா, அழகு முத்து மாரியம்மா, வேப்பனா திரு சோழமம்மா அம்மா வரும்போது முகத்தழகி உள்ளாடி நின்றவளா அம்மா முத்து மாரியம்மா, அழகு முத்து மாரியம்மா, ஐயா அம்மா முத்து மாரி அவன்
பூஜைலாம் சந்தோஷமா? சந்தோஷமா? கரகம் எடுக்கலாமா?
ஓம் சக்தி.
போடுப்பா, தீர்த்தமா கொஞ்சம் அப்படி போ, அப்படி போ, அப்படி போ. ஓடி வா, ஓடி வா, ஓடி வா, சந்தோஷமா ஓடி வா போலாம்.
நம்ம சமசது பார்த்தீங்கன்னா ரெண்டு கடா, ரெட்டை கடா வந்து வெட்டினாங்க. ரெட்டை கடாவும் மதுரை ஸ்டைலில் வந்து மட்டன் கிரேவி வந்து நம்ம வந்து இரும்பு சட்டியில் தான் பண்ணுவோம். அந்த இரும்பு சட்டியை ரெடி பண்ணி கொடுத்துருந்தாங்க. மட்டன் கிரேவி வந்து அந்தளவுக்கு சூப்பராக இருந்துச்சு. சாப்பாடு எல்லாமே நல்லா இருந்துச்சுன்னாங்க. அப்படியே வந்து வைக்கும்போதே வந்து பருப்பு போட்டு குடல் கூட்டு, மதுரை மட்டன் கிரேவி, தயிர் வெங்காயம், சாப்பாடு, எலும்பு கெட்டி குழம்பு எல்லாமே சூப்பராக இருந்துச்சுன்னு சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அடுத்த டைம் எந்த ஒரு ஃபங்க்ஷன்னாலும் நம்மளை இன்வைட் பண்ணுறோம்னு சொல்லியிருந்திருக்காங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சுன்னு சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நிறைவாக வந்து நம்ம பண்ணி கொடுத்தோம்.
மதுரை கறி விருந்து சாப்பாடுனாவே மதுரை கறி விருந்து தான். அப்படியே ஒரு வழியாக கறி சாப்பாடை முடிச்சுட்டு இருக்க எல்லா நண்பர்களும் வந்து நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணாங்க. பார்க்குறதுக்கே நல்லா சூப்பராக இருந்துச்சு.